பாருங்கள் எப்படி ஸ்பூனில் ஒட்டாமல் அப்படி விழு. Hello friends, welcome to Sasthika kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு Ashoka Halwa பண்ண போகிறோம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். பாசிப்பருப்பு வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம்னா அதே அளவால் வந்து ஒன்றரை கப்பு ஜீனி எடுத்துக்கிறோம். நமக்கு ஜீனி விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. நெய் வந்து அந்த பாசிப்பருப்பு எடுத்த கப்பில் ஒரு அரை கப்பு நெய் சேர்த்தா போதும். முந்திரி பருப்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கிடுவோம். முதல்ல வந்து இந்த பாசிப்பருப்பை வறுத்து சும்மா லேசாக நம்ம அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்து வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம அல்வாவாக தாளிக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கிடுவோம். நம்ம எடுத்து வச்சுருந்தா பாசிப்பருப்பை வந்து லேசாக வறுத்துக்கிடுவோம். உங்களுக்கு லைட்டாக லேசாக கலர் மாறுற மாதிரி அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறவுமே அதை அப்படியே எடுத்து நம்ம குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். பாசிப்பருப்பை பாருங்கள், லேசாக நல்லா வறுத்துருச்சு. லைட்டாக கலர் மாறினா போதும். இதை அப்படியே நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ குக்கரில் ஒன்று வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம வறுத்தெடுத்த பாசிப்பருப்பை வந்து கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு நா ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். குக்கரில் நம்ம அஞ்சு விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். பாசிப்பருப்பு நல்லா வெந்து இருக்குது உங்களுக்கு. இதை நல்லா அப்படி மசிச்சு விட்டுக்குருவோம். இல்லை ஒரு மிக்சியில் கூட நம்ம போட்டு கூட ஒரு கோட்டு கூட கோட்டி மிக்சியில் போட்டு கூட அரைச்சி கூட நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கூலாக கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே நம்ம அல்வா பதத்துக்கு கிண்டி இறக்கிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் நம்ம எடுத்து வச்சிருந்த நெய் சேர்த்துக்கிடுவோம். நெய் சேர்த்துட்டு முதல்ல வந்து முந்திரி பருப்பை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து லேசாக வறுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு பாருங்கள், நல்லா செவக்க வறுத்துருச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு அடுத்து வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு லேசாக சேர்த்து வறுப்போம். கோதுமை மாவு சேர்த்து வறுக்கும் போது இந்த அல்வா வந்து நல்லா கோட்டிங் நல்லா பைண்டாகி சேர்ந்து வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் நம்ம கோதுமை மாவு சேர்க்குறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்து வறுத்தா போதும். நெய் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவோம். லைட்டாக கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுக்கலாம். இப்போ கோதுமை மாவு நல்லா லேசாக வறுபட்டுருச்சு பாருங்கள். வறுத்த உடனே இதுக்கு அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, அதையும் சேர்த்து அப்படியே கலரலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கலருவோம். கலர்னதுக்கப்புறம் நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. நம்ம கோதுமை மாவோட அந்த பாசிப்பருப்பு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஜீனியை சேர்த்துருவோம். ஜீனியை சேர்த்து கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யை பாதி அளவு நெய் மட்டும் நம்ம விட்டுக்குருவோம். விட்டு நல்லா கைவிடாமல் கிளறலாம்.
கொஞ்சம் ஜீனி சேர்க்கவுமே கொஞ்சம் நீர்க்க வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கெட்டியாயிக்கிறோம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஜீனி சேர்த்தோம். ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சோண்டு கே கேசரி பவுட்ரு கொஞ்சம் கலருக்காக நீ லைட்டாக சேர்த்துக்கிறோம். நம்ம கேசரி பவுட்ரு சேர்த்துட்டு இப்போ ஒரு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்து இப்படியே விடாமல் கிளறுவோம். திருப்பி உங்களுக்கு வந்து இந்த நம்ம ஊற்றின நெய் எல்லாமே திருப்பி அப்படியே சுற்றி ஃபுல்லாக சைடாக விட்டு வரும். விட்டு வந்தால் தான் நமக்கு அல்வா பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். கலருக்காண்டி இப்போ கலர் பொடி சேர்த்துருக்கோம். கலர் பொடி விரும்பாதவங்க அப்படியே கூட விட்டுறலாம். உங்களுக்கு குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின நெய் எல்லாமே பாருங்கள், திருப்பி அப்படியே கக்கிக்கிட்டு வருது பாருங்கள். சுற்றி எல்லாம் விட்டுட்டு வருது. இப்போ நமக்கு அசோகா அல்வா ரெடி ஆகிருச்சு. நம்ம ஒரே மாதிரி கேசரி பண்ணாமல் இந்த மாதிரி வந்து அல்வா செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. விரத நாட்களில் கூட வந்து நம்ம பாசிப்பருப்பு வச்சு குழந்தைகளுக்கு பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா அல்வா பதம் நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு இதில் சேர்த்துருவோம். முந்திரி பருப்பு, ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்சு இதையும் சேர்த்துக்குருவோம். நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. அல்வா வந்து நல்லா கண்ணாடி பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், எடுத்து இப்படி பார்த்தோம்னா இப்படி கரண்டியில் வெட்டினோம்னா இப்படி ஒட்டாமல் விழுங்கணும் உங்களுக்கு. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான அசோகா அல்வா நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியது தான். சுவையான அசோகா அல்வா ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், தொட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி ஸ்பூனில் ஒட்டாமல் அப்படி விழுகுதுன்னு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.